வாங்க, Sagunthala Ss Kumar live வந்துட்டுருக்கேன், பேசலாம். சின்ன சின்ன ஆசை சிறகடிக்கு. மோனிஸ் பிரதர் வாங்க. First comment sister, first like sister, thank you. லைவ்ல இருக்கவங்க வாங்க. இன்ஸ்டா ஐடி எதுக்கு? Love you. Insta I D எதுக்கு? மெம்பர்ஷிப் லைவ் இருக்குமா, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்பெஷல் லைவ் இருக்குது, சீக்கிரம் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் மணி, ஹாய். தெரியுதாவா யாருப்பா? Hi hi hi. Membership live இருக்குது, ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா? தேவேந்திரன் லைக் போட்டு விட்டேன், thank you. வணக்கம் வணக்கம். காலையில் பேசுனீங்களா? அப்படியா, மறந்துட்டேன், சாரி. மெம்பர்ஷிப் லைவ் இருக்குமா? சீக்கிரம் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது ஜாயின் பண்ணி வாங்க. Video hi hi. Like பண்ணிக்கோங்க. லைக் யாருமே போடல, லைக் போட்டுக்கோங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவுக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப்க்கு one double nine, thousand one double nine, five double nine, gold, silver, Sakunthala S S Kumar மூணுக்குமே live இருக்குது. சீக்கிரம் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. லைவுக்கு போகலாம். என்ன ஸ்பெஷல் சொல்லுங்கள், ஜாயின் பண்ணி வாங்க. ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணுறீங்களா? சகுந்தலா எஸ்எஸ் குமார் இதே தான் நேமு, இதே டிபி தான் இருக்கும். இன்ஸ்டாவிலையும் ஜாயின் இது ஃபாலோ கொடுத்துக்கோங்க. ஹாய் ஹாய். லைவுக்கு விருப்பம் இருக்கவங்க சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. லைவுக்கு போகலாம். மெம்பர்ஷிப்க்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் லைவ் எப்போ இப்போ வரவே வருவேங்க. ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் பேர் என்ன, எந்த ஊர் உங்களுக்கு? என்னுடைய பெயர் சகுந்தலா, என்னுடைய ஊர் உடுமலைப்பேட்டை, திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை. Hi baby, hi. லைவுக்கு ஜாயின் பண்ணிக்கோங்கம்மா, மிஸ் பண்ணாமல் சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆமாம், நான் உடுமலைப்பேட்டை தாங்க. வேலுமணி புது சப்ஸ்கிரைபரா? வாங்க வாங்க, welcome. வாப்பா சங்கரு, எங்கே போயிருந்த? ஆளையே காணோம் சங்கரு. நீங்களும் உடுமலைப்பேட்டையா? அப்படியா, ஓகே ஓகே. உடுமலைப்பேட்டையில் எந்த ஏரியா?
ஹாய். மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, சீக்கிரமாக ஜாயின் பண்ண. ஸ்பெஷல் லைவுக்கு ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க சீக்கிரம் மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. Hi sis, how are you? Fine. நீங்கள் எப்படி இருக்கீங்க? எஸ்வி புரமா? Okay okay. Hi hi. Live இருக்குமா? ஸ்பெஷல் லைவ் சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. செல்வபுரம், செல்வபுரம்னு போட்டிருக்காங்க. உடுமலைப்பேட்டையில் அப்படி ஒன்று இல்லவே இல்லை. அதை தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். Hi hi. நீங்கள் யார்? யுவராஜ், நீங்கள் யார்? லைவுக்கு லைக் பண்ணிக்கோங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தாராபுரம் ரோடில் இருக்கா? ஓ ஓகே ஓகே, எனக்கு தெரியல, அதை தான் கேட்டேன். தாராபுரம் ரோட்டில் இருக்கா? என்ன எங்கே பார்த்த மாதிரி இருக்கு? நான் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை. என்னை எங்கே பார்த்தீங்க? அண்ணன் கூட காளீஸ்வரி கம்பெனியில் ஒர்க் பண்ணீங்களா? அப்படியா, நல்லா இருக்கீங்களா? அந்த அவங்க அங்கே உட்காந்துருக்காங்கங்க, ஹாலில் இருக்காங்க. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? லைக் போட்டாச்சு. நானும் உடுமலைப்பேட்டை தான். அப்படியா? ம் என்னது ஓய் பகல் அவினாசி பக்கம் திருப்பூர் ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. அப்படியா? பரவாயில்ல, என்னை இவ்வளோ சீக்கிரம் மறந்துட்டீங்களே. சாரிங்க, சாரி. இனிமேல் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்குவேன்.
சாப்பிட்டியாம்மா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா சண்முகம்? ஏதோ உங்கள் நம்பர் எனக்கு வாய்ப்பு கிடைக்குமா? நம்பர் கிடைக்குமா? எப்போ உங்ககிட்ட போய் ஆசையா? சாரி, நம்பர்லாம் இல்லைங்க. நம்பர் இல்லை. இன்ஸ்டாவில் நான் ஃபாலோ கொடுத்தா மட்டும்தான் மெசேஜ் பண்ண முடியும். சின்ன சின்ன லைவ் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் லைவ் சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சாப்பிட்டேங்க ரகு, நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
அதை தான் சொன்னனே, நான் போய் ஃபாலோ, நீங்கள் ஃபாலோ கொடுத்துருந்தா நான் அக்செப்ட் பண்ணணும், அப்போ தான் மெசேஜ் பண்ண முடியும். ஓகேங்களா? கார்மேகம் ஃபாலோ கொடுங்க. எதுக்கு என்கிட்ட என்ன பேசணும் நீங்கள்? I am waiting for waiting your follow. ம். Hariharan hi. இப்படி கேட்டால் நான் என்ன சொல்ல? இல்லை இங்கேயே மெசேஜ் பண்ணுறீங்க, இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணி என்ன பண்ண போகிறீங்கன்னு கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை. யார் இந்த ஹரின்னு தெரியலையா உங்களுக்கு? ஹரியா? ஹரி சாப்பிட்டியா ஹரி? சாரி ஹரி, இனிமே கண்டுபிடிச்சிருவேன். என்ஹே என்கேஹெச் வருதா? ஓகே ஓகே, இனி கண்டுபிடிச்சிருவேன். சாப்பிட்டியா ஹரியா? அம்மா அப்பா சாப்பிட்டாங்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டேன் நீங்கள்? நானும் சாப்பிட்டேன். ஆதித்யா ஹாய்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் லைவ். ஆமாம், இன்னைக்கு தான் லைவ் வந்திருக்கேன். நான் போட்டுட்ருக்கேன் ரெண்டு நாளாக, ரெண்டு மூணு நாளாக போட்டுட்ருக்கேன். பொங்கலுக்கு எல்லாம் ஊருக்கு போயிட்டு போட முடியல லைவு. அதுக்கப்புறம் லைவ் போட்டுட்டு தான் இருக்கேன். இன்னைக்கு நான் ம் அழகாக இருக்கணாமா. அப்படியா கார்மேகம்? Okay okay.
ஏன் சோகமாக இருக்கீங்களா?
யாரு யார் சொன்னா? உங்கள் இன்ஸ்டா ஐடி என்ன கார்மேகம் சொல்லுங்கள். இன்ஸ்டா ஐடி சொல்லுங்கள், அப்போ தான் நான் ஃபாலோ கொடுக்க முடியும். அப்பு ஹாய். எந்த சதீஷ்? உங்கள் இன்ஸ்டா ஐடி சொல்லுங்கன்னா என்ன சொல்லுங்கன்றீங்க? இன்ஸ்டா ஐடி உங்கள் நேம், உங்களோட இன்ஸ்டா நேம் என்னன்னு சொல்லுங்கள், அப்போ தான் நான் ஃபாலோ கொடுக்க முடியும். கார்மேகம் எதுக்கு அலறீங்க சதீஷ்?
லைவ் விட்டு நான் போறேன். யாருப்பா நீ? யார் நீ? சின்ன சின்ன மலை துளி. Okay Karmegam. Okay okay Karmegam. தூக்கம் வரலையா? தூக்கம் இனிமே தான் தூங்கணும்ப்பா. சரி ஓகே, நானும் லைவ் முடிச்சுக்கிறேன் சரிங்களா? இவ்வளோ இவ்வளோ நேரம் என் லைவில் வந்து சப்போர்ட் பண்ண உறவுகள் எல்லோருக்கும் ரொம்ப நன்றி. மீண்டும் இன்னொரு லைவில் சந்திப்போம். ஓகேவா? பாய்.